மகாநதி சீரியலோட இந்த ஸ்டோரி இருக்கு இல்லையா? அது ட்ராக் எங்கெங்கேயோ போகிற மாதிரி தான் இருக்குது. பட் எங்கே போகுது அப்படிங்கிறது தான் தெரியல. எங்கடா இங்கேருந்த மகாநதி சீரியலை காணோம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ சீரியல் போயிட்டுருக்கு. இப்போ ஒரு பக்கம் வந்து என்ன நடக்குது அப்படின்னா, குமரன் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க கங்கா. பழைய ஆடியோலாம் வந்து கேட்டுட்ருக்காங்க. ப்ளீஸ் ஒரு தடவை ஃபோன் பண்ணு கங்கா அப்படின்னு குமரன் பேசின எல்லா விஷயத்தையுமே கேட்டுட்ருக்காங்க. சரி ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கால் எடுக்கவே இல்லை குமரன். ஐயோ அப்படின்ட்டு ஆல்ரெடி பயத்தில் இருக்கிற கங்காவுக்கு வந்து ஏன் ஃபோன் எடுக்கல அப்படின்ற பயம் வருது. அம்மா மாமாட்ட பேசினியா அப்படின்னு சாரதா கிட்ட கேட்கும்போது, நான் எங்கடி பேசினேன், அந்த தம்பிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சும் என்கிட்ட மறைச்சாருன்ற கோவத்தில் இருக்கேன், நான் இருந்த டென்ஷனில் அப்படின்னு சொல்லும்போது, சரி ஃபோன் பண்ணால் பேசு, நீ தான் மாதக்கணக்கில் பேசலல்ல, ஃபோன் பண்ணால் எடுத்த தம்பிகிட்ட ஒழுங்காக பேசுன்னு சொல்லிட்டு சாரதா போனாலும் கங்காவுக்கு வந்து குமரன் ஞாபகமாகவே இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ வெளியில் வந்து ஷட்டில் விளையாடிட்டு இருக்காங்க. நம்ம நர்மதா பாட்டியும் உட்காந்துருக்காங்க. அந்த டைமில் கிருஷ்ணா வெளியில் வர கார்க் மாட்டிக்கிச்சதை கொஞ்சம் எடுத்து தரீங்களான்னு கேட்க கிருஷ்ணாவுமே எடுத்து கொடுக்க பேட் இன்னொன்று எடுத்துகிட்டு வர ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடலாம் அப்படின்னு உள்ளே போகிறாங்க நர்மதா. அவங்க வரதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாட்டியும் பேரனும் பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது கிருஷ்ணாவும் பாட்டியும் சந்தானத்துக்கு ஒரே பையன், ஆம்பளை புள்ள, ஆண் வாரிசு நீ தான், இது இல்லாமல் குமரன் கொல்லி போட்டுட்டானே, எல்லோரும் ஒன்று மண்ணா ஒன்றா இருந்திருக்கலாம் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறத நர்மதா கேட்டுருச்சு. கேட்டுட்டு போயிட்டு அதான் வீட்டில் இருக்கும்போது சாரதா, காவேரி, கங்கா 3 பேர் உட்காந்துருக்கும் போது நர்மதா சொல்லிடுது, அந்த கிருஷ்ணா அண்ணன் இருக்கார்ல அப்படின்னு. யார் உனக்கு அண்ணன், வாயை மூடு அப்படின்ட்டு சாரதா பேச, இல்லை பாட்டியும் அந்த அண்ணனும் பேசிகிட்டு இருந்தாங்க, பாட்டி வந்து எல்லாரும் ஒன்று மண்ணா இருந்திருக்கலாம், நீ தான் ஒரே வாரிசுன்னு அந்த அண்ணாவை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா பயங்கரமாக எரிமலை வெடிக்குது சாரதாக்கு. இன்னொரு பக்கம் பாட்டி வரட்டும் இருக்குது, பாட்டிக்கு ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு எல்லாமே அப்படின்ட்டு பாட்டியும் வந்து உட்காந்தாச்சு. என்ன வாசம் ரொம்ப பொங்குதோ, உங்களை ஒரு குறையும் இல்லாமல் இவ்வளோ நாளாக பார்த்துட்டேன்ல, அவள் தான் பார்த்துக்கிட்டாலோ, அப்போ ஒன்று மண்ணாக இருந்திருக்கலான்னு வேற சொல்லியிருக்கிற, அப்போ எல்லாரும் வந்து நான் வடிச்சு கொட்டுறதுக்கா, இது உனக்கே நல்லா இருக்கா அப்படின்னு மாமியாரை படித்து வச்சு செய்து ஒரு பக்கம் சாரதா. இன்னொரு பக்கம் அதே மாதிரி விஜயும் காவேரியும் கங்காவும் அதே மாதிரி தான் வந்து பேசுகிறாங்க பாட்டியை. பாட்டி பயந்து போய் உட்காந்துருக்கு, ஐயோ தெரியாமல் பேசிட்டோமே அப்படின்ற மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்து விஜய் ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, செலிபிரிட்டிஸ் ஃபோட்டோலாம் பார்த்துட்டு இருக்கும்போது, என்ன நான் இங்கே இருக்கும்போது மற்றவளை பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் சும்மா தான் பார்த்துட்டு இருந்தேன், அவங்களுக்கு பார்த்துட்டு லைக் போட்டால் அவங்க சந்தோஷப்படுவாங்கல்ல அப்படின்னு விஜய் சொல்ல, இங்கே கொடுங்க ஃபோன் அப்படின்னு பார்த்தா எல்லா செலிபிரிட்டிஸும் ப்ரெக்னன்சியாக இருக்கும்போது என்னென்ன மாதிரி ஃபோட்டோஸ் எடுத்திருக்காங்க மெமரிஸ்க்கு அந்த மாதிரி தான் பார்த்துட்டு இருக்காரு ஆக்சுவலாக விஜய். எனக்கும் பாசிட்டிவ்லாம் இருக்கும்ல, அதனால தான் அப்படி கேட்டேன் அப்படின்னு காவேரி ஒரு பக்கம் சொல்ல, இனிமேல் அப்கமிங்கில் வந்து உடனே இந்த மாதிரி மெமரிஸ்க்கு ஃபோட்டோஸ் எடுக்கணும், ஃபோட்டோ ஷூட் எடுக்கணுங்கிற மாதிரி விஜய் வந்து சொல்ல போகிறாரு. அப்புறம் அந்த மாதிரி ஃபோட்டோ ஷூட்லாம் வந்து எடுக்க போகிறாங்க. மகாநதி சீரியல் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ட்ராக் அப்படியே மாறிடுச்சு. இது வந்து உண்மையிலே மகாநதி சீரியலா அப்படின்ற மாதிரி தான் வந்து இந்த ஒரு சீரியலை பார்க்கும்போது தோணுது. அட்லீஸ்ட் இந்த குடும்பத்துக்கு பின்னாடி கண்டிப்பாக பசுபதி தான் ஹெல்ப் பண்ணி ஆகணும். ஏன்னா கரெக்டான அட்ரஸ் கொடுத்து கரெக்டாக அவங்க வீட்டுக்கு வந்து போகவே மாட்டேன்னு அல்சாட்டியம் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறதுக்கெல்லாம் கண்டிப்பாக பின்னாடி ஒரு சப்போர்ட் இருக்கணும். அதை எப்போ கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த ஒரு சீரியல் ரொம்பவே மொக்கையாக போகுது. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.